குருவே சரணம். அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, நம்மளுடைய மனம் எவ்வாறு சக்தியை இழக்குது, நம்ம உடம்புல இருக்க எனர்ஜிலாம் எப்படி வேஸ்ட்டாக போ போகுது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா, ஒருத்தவங்க வந்து ரொம்ப எனக்கு சோம்பேறித்தனமாகவே இருக்குது, இன்றைக்கி ஃபுல்லாக டயர்டாகவே இருக்குது, ஆனால் நான் எந்த வேலையும் செய்யலை, ஆனால் உடம்பு டயர்டாகவே இருக்குது, காலையில எந்திரிச்சேன் அப்படின்னா ஒரு சுறுசுறுப்பாகவே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா உங்களுடைய மனநிலையை தான் காரணம். ஆக்சுவலாக நம்முடைய உயிர் சக்திக்கும் இந்த பிரபஞ்ச சக்திக்கும் இந்த மனநிலைக்கும் நிறைய தொடர்பு இருக்குதுங்க. ஓகேங்களா? உதாரணத்துக்கு வந்து அதாவது பேட் எமோஷன் சொல்லுவாங்க. கோபம், அச்சம், பயம், பதட்டம், பொறாமை, எரிச்சல். ஸோ இது ஏதாவது ஒன்று உங்களுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா என்ன ஆகும்? உங்கள் சக்தி காலி. கோபம் ஏற்பட்டுச்சுன்னா சக்தி போயிடும். எரிச்சல் அடைஞ்சிங்கன்னா உங்கள் சக்தி போயிடும். பழி வாங்குற எண்ணம் தோன்றுச்சுன்னா உங்கள் உடம்புல இருக்க சக்தி போயிடும். எடுத்துக்காட்டுக்கு வந்து ஒருத்தன் உங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை செய்யும்போது என்ன ஆகும்? உங்களுக்கு கோவம் வரும். கோவம் வந்துச்சுன்னா ஓ உடம்புக்குள்ளே எப்படி இருக்கும்? ஜில்லுன்னா இருக்கும், பற்றிக்கிட்டு எரியும். அப்போ என்ன ஆகும்? நீங்கள் சேர்த்து வச்சிருந்த எனர்ஜி சக்தி ஃபுல்லாக காலி ஆயிரும். நீங்கள் நைட்டு ஃபுல்லாக வந்துட்டு தூங்கி எந்திரிச்சு உங்களுடைய எனர்ஜி சக்தியை சேர்த்து வச்சுருப்பீங்க. யாராவது ஒருத்தன் வந்து உங்களை வந்து கோவப்படுத்தினா அப்படின்னா நீங்கள் அந்த கோவப்படும்போது அந்த எனர்ஜி ஃபுல்லாக ஒரு செகண்டில் காலி ஆயிரும். அன்னைக்கு ஃபுல்லாக உங்கள் உடம்பு டயர்டாகவே இருக்கும். அன்னைக்கு பொழுதே பார்த்தீங்கன்னா ஹோல் டேவும் ரொம்ப ஒரு வெறுப்பான நாளாகவே போயிருக்கும். ரொம்ப சோம்பேறித்தனமாக, ஸோ நிறைய இன்சிடென்ட்ஸ் நடக்காத விஷயம்லாம் நடந்திருக்கும். ஸோ அதனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, காலையில் என்னை கோவப்படுத்தாத அப்படின்னு. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த உடம்புக்கு உயிர் சக்தி வந்து எந்த மாதிரி அப்படின்னா, நம்ம வீட்டில் தண்ணி டேங்க் வச்சுருக்கோம், ஒரு பத்தாயிரம் லிட்ரு. அதில் ஒரு பைப்பை திறந்து விட்டீங்க அப்படின்னா அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தேவையான அனைத்து உபயோகமான செயலை பூரா செய்யலாம். அதுவே நீங்கள் வீட்டில் எல்லா பைப்பும் திறந்து விட்டீங்கன்னா பத்து நிமிஷத்தில் காலியாயிரும். அது மாதிரி தான் உங்கள் உடம்புக்குள்ளே இருக்க அந்த உயிர் சக்தியை வந்துட்டு உங்களுக்கு தேவையான விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க. இந்த மாதிரி இந்த பேட் வைப்ரேஷன் சொல்கிற இந்த கோபம், அச்சம், பயம், பழி வாங்குற எண்ணம் இதெல்லாம் தோன்றுச்சுன்னா உங்கள் சக்தி காலி. நீங்கள் அதோட அன்னைக்கு பொழுது வேஸ்ட்டாக போயிடும். ஓகேங்களா? எப்போ நீங்கள் உங்கள் சக்தியை பயனுள்ளதாக யூஸ் பண்ணுறீங்களோ அப்போ தான் உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாறும். நீங்கள் நினச்சது நடக்கும். அதேமாதிரி அன்றைக்கி நாள் ஃபுல்லாக ரொம்ப ஆனந்தமாக ஃபீல் பண்ணுவீங்க. ஓகேங்களா? அதனால தான் பெரியவங்களாம் பார்த்தீங்கன்னா கோவப்படாதடா, அன்பாக இரு, யாரையும் பழி வாங்காத அப்படின்னு நீதி கேத்துக்கலன்னு சொன்னாங்க. ஸோ சித்தர்களும் அதான் சொல்கிறாங்க, அன்பே சிவம், அறிவே சிவம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இயேசுநாதரோட என்ன சொல்கிறாரு?
ஒன்று ஒருத்தன் ஒரு கணத்தில் அரைஞ்சால் இன்னொரு கணத்தை காட்டு அப்படின்னு சொல்லி வச்சார். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இந்த இறைவன், இந்த பிரபஞ்ச சக்தி எல்லாம் சேர்ந்து நம்மளை எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணுதுன்னா அந்த உயிர் சக்தியை வச்சு தான் கண்ட்ரோல் பண்ணுது. ஓகேங்களா? வாழ்க்கையில் ஜெயிச்சு எல்லாமே இந்த உயிர் சக்தியை சரியாக அதில் பயன்படுத்தியிருப்பாங்க. அதனால் நீங்கள் இந்த தீய சக்தி, அந்த பேட் வைப்ரேஷன் சொல்லக்கூடிய இந்த கோபம், அச்சம், பயம், பதட்டம், படபடப்பு, எரிச்சல் அதை அனைத்தையும் தவிர்த்துனுங்க. உங்களுடைய ஆட்டிடியூடை, உங்களுடைய உணர்வை அன்பாக, கருணையோட, ஒரு அடுத்தவங்கள்ட்ட அடுத்தவங்களை பார்த்தா ஒரு புன் சிரிப்பாக, ஸோ அந்த மாதிரி எண்ணங்கள் உணர்வை வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கை நல்லதாக அமையும். ஓகேங்களா? ஸோ மேலும் இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோ போடுவோம். ஓகேங்களா? நீங்கள் ஆறாவது அறிவுக்கு அப்பால் நூல் படிக்காட்டி அப்படின்னா அந்த நூலை படிங்க. உங்கள் மனநிலையும் உங்கள் வாழ்க்கை நிலையும் கண்டிப்பாக மாறும். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.